சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் கிரீம் வேல் காக்க சுவாகா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நாம் இப்பொழுது திருமூலர் கூறிய திருமந்திரத்தை சொல்லி கொண்டு வருகிறோம். அதிலே இப்பொழுது இந்த கல்லாமையை பற்றி சொல்லி கொண்டு வருகிறார். கல் உண்ணக்கூடாது, இந்த கல் உண்ணதுனால நமக்கு புத்தி தான் கெட்டு போகும், காமம் வரும், புத்தி கெடும் அப்படின்லாம் சொல்கிறத நாம் பார்த்தோம். நேற்று வரைக்கும் 330வது பாடல் வரை பார்த்தோம். அடுத்து 331 தொடர்ந்து சொல்கிறார். இரவு பகல் என்று தெரியாமல் எந்த சிந்தனையும் எண்ணங்கள் இல்லாமல் உடலாலும் உள்ளத்தாலும் மற்றும் உலக பந்தங்கள் என்று எதனாலும் பாதிக்காமல் தன்னை மறந்த நிலையில் இருந்தால் தனக்குள் உண்டாகும் பேரானந்த சிவானந்த தேனை உலகத்தார் அருந்தலாம். அதனால் நீங்கள் இரவு பகல் இல்லாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் உடலாலும் உள்ளத்தாலும் உலக பந்தங்கள்லாம் பாதிக்காத மாதிரி தன்னை மறந்து இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைத்தால் உங்களுக்கெல்லாம் அவருடைய அந்த அருள் என்று சொல்லக்கூடிய சிவன் அருள் தேன் நமக்கு கிடைக்கும். ஆனால் உயிர்கள் மதுவை குடித்து வீணாக அழிகிறார்கள். எதனாலும் பாதிக்காத அந்த இறைவனின் திருவடிகளை பற்றினால் இறைவனே கொடுக்கும் சுத்த மாயை, பந்த பாசம், ஆசைகளினால் வரும் அசுத்த மாயை இதெல்லாம் அருந்து தனக்குள் உண்டாகும் இந்த பேரானந்த சிவானந்த தேனை அருந்தலாம் என்று நம்முடைய திருமூலர் சொல்கிறார். இரா பகல் அற்ற இடத்தே இருந்து பராக்கர ஆனந்த தேரல் பருகார். இரா பகல் அற்ற இறையடி இன்பத்தீரா பகல் மாயை இரண்டிடத்தேனே. தேவியை வணங்குபவர்களில் சிலர் அவள் அருளை பெற்று மந்திர தந்திர சக்தி அடைய வேண்டும் என்று மதுவை படைக்கிறார்கள். பின்பு அருந்துகிறார். மது அருந்துவோர் தம்மை மறந்து விடுகிறார்கள். தம்மை மறந்ததால் அவருடைய ஆற்றல் அழிந்து போகிறது. அருள் சக்தி என்பது இறைவன் மேல் எண்ணத்தை வைத்து சிவஞானத்தை அறிது அதிலே நிலை பெற்று உண்மை ஞானத்தை அடைவதுதான் என்று சொல்லுகிறார். அதனால நம்ம இந்த மதுவெல்லாம் படைச்சு சாமிக்கு படைச்சு குடிக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு. ஏன்னா அதில் தன்னையே மறந்துடுவாங்க, அப்போ அவங்களுடைய ஆற்றல் போய்விடும். அருள் சக்தி என்பது இறைவன் மேல் வைக்கிறது தான் அருள் சக்தி கிடைக்கும். சிவஞானத்தை அறிய வேண்டும், அப்பதான் உண்மையான ஞானம் அடைய முடியும், நாம் முடியாது என்று அழகாக சொல்கிறார்கள். சக்தியை வேண்டி சமயத்தோர் கல்லுண்பர், சக்தி அழிந்தது தம்மை மறத்தலால் சக்தி சிவ ஞானம் தன்னில் தலைப்பட்டு சத்திய ஞான ஆனந்தத்தில் சாதலே. சிவம் அருள் பெற்றால் அதில் சக்தியின் அருளும் இருக்கும். அதுபோல சக்தி அருள் பெற்றால் சிவத்தின் அருளும் இருக்கும். இரண்டும் கலந்து தமக்குள்ளேயே இருக்கிறது என்பதை உணர்ந்து அடைந்தால் உண்மையான சக்தியின் தன்மையாகிய 8 வித சக்திகளும் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த கல்லுண்ணாமல் இருந்தாலே சக்தியின் அருள் நமக்கு கிடைக்கும், சிவத்தின் அருளும் இருக்கும். அதனால இரண்டும் வந்தால் நமக்கு உண்மையான ஞானம் கிடைக்கும், அட்டமா சித்தியே கிடைக்கும். தான் சத்தன் அருள் தரின் சக்தி அருள் உண்டாம், சக்தி அருள் தரின் சத்தன் அருள் உண்டாம், சக்தி சிவமாம் இரண்டும் தன்னுள் வைக்க சத்தியம் என் சித்தி தன்மையுமாமே. சிவானந்த தேனை அறிந்தினால் உயிர்கள் உடம்பில் வாழ இறைவனால் கொடுக்கப்பட்ட 96 தத்துவங்கள் நீங்கும். அவை அனைத்தும் தன்னுடையது என்று எண்ணும் மாயைகள் நீங்கும். உலக இன்பங்களை பெற எண்ணி பொய்யான தவங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நீங்கும். இந்த உலகை பற்றிய நினைப்பு ஒழிந்து தமக்குள் சிவபோகமாகிய என்றும் அழியாத உண்மை வீட்டில் பேரானந்த மயக்கத்தில் நாம் இருக்கலாம். ஆக இப்படி நாம் கல்லுண்ணாமல் இருந்தால், சிவானந்த தேனை பருகினால் உயிர்கள் உடம்பில் வாழ இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த 96 தத்துவங்களும் போய்விடுமாம் சிவனருள் பெற்றால். அப்படி போயிடுச்சுன்னா தன்னுடையது என்று எண்ணுகிற அந்த மாயை போயிடும். உலக இன்பங்களை பெற எண்ணி பொய்யான தவங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நீங்கிவிடும். இந்த உலகை பற்றிய நினைப்பை ஒழிந்து தமக்குள் சிவபோகமாகிய என்றும் அழியாத உண்மை வீட்டில் பேரானந்த மயக்கத்துள் நாம் இருக்கலாம் என்று திருமூலர் சொல்லுவார். தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானா அந்த வழக்கு குளிரைமா. தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானாகி பொய்த்தவம் நீக்கி மெய் போகத்துள் போக்கியே மெய்த்த சகம் உண்டு விட்டு பரானந்த சித்தியதாக்கும் சிவானந்த தேரலே. இறைவனை அடைய வேண்டும் என்று சிவ சிந்தனையில் இருக்கும் சிவயோகிகள் பிராணாயாம முறையில் மூச்சுக்காற்றை தன் வசப்படுத்துகிறார்கள். அதனால் கிடைக்கும் குண்டலினி சக்தியின் மூலம் அமிர்தத்தை பருகிறார்கள். எட்டு வித சித்திகளையும் பெற்று பேரானந்தத்தில் இருப்பார்கள். அப்படி இல்லாமல் உலக இன்பங்களில் மோகம் கொண்டவர்கள் மதுவை குடித்து மூடர்களாகி மதம் பிடித்த யானை போல என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதனால கோபம் கொள்ளுகிறார்கள், அறிவழிந்து போகிறார்கள், ஒரு நாள் செத்தே போயிடுவாங்க. அதனால நீங்க இந்த சிவசிந்தனையை விட்டு விட்டு இந்த கல் குடிக்காதீங்கன்னு அறிவுரை சொல்லுகிறார்.
யோகிகள் கால் கட்டி ஒன்மதி ஆனந்த போத அமுதை பொசித்தவர் என் சித்தி மோகியர் கல்லுண்டு மூடராய் மோகமுள்ளாகும் மதத்தால் அழிவு அழிந்தோரே, அறிவு அழிந்தோரே. குருவின் ஈடு இணையில்லாத தாமரை மலர் போன்ற திருவடிகளை எப்போதும் தியானத்தில் எண்ணி குண்டலினியை எழுப்பி மூச்சுக்காற்றின் மூலம் 6 ஆதார சக்கரங்களுக்கும் எடுத்துச் செல்வார். 7வது சக்கரம் சகசிர தளத்தில் வீற்றிருக்கும் இறைம்பத்தை தரும் அமிர்தம் ஊறும் இடத்தை திறந்து அதிலிருந்து கிடைக்கும் அமிர்தத்தை பருகி சமாதி நிலையை அடைந்து பேரானந்த நிலையில் இருக்கலாம் என்று சொல்கிறார். உன்னீர் அமுதம் ஒரு ஊரலை திறந்து எண்ணீர் குறவன் இணையடி தாமரை நன்னீர் சமாதியின் ஆடி நீரா அலங்கண்ணரோடே சென்று கண்ணராவோடே சென்று கால்வழி காணுமே என்று சொல்லி இந்த முதலாவது தந்திரம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலீவா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் பாவா ஐயம் ஸ்ரீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா. ஓம் நமச்சிவாய.